இது வந்து ஆஹ் பெண்களும் பெண்களும் உறவு கொள்றது, ஆண்களும் ஆண்களும் உறவு கொள்றது, இந்த மாதிரி கலாச்சாரம் வந்து இப்போ பயங்கரமா நம்ம சமுதாயத்தை சீரழிச்சிட்டு இருக்கு. அதாவது இத வந்து தப்புன்னு சொல்லவா சரின்னு சொல்லவான்னு தெரியல. அதாவது அவங்களோட உரிமைங்காங்க. இதுல வந்து அதாவது நீங்க என்னனையும் போங்க, எக்கேடும் கெட்டு போங்க, எதுக்கு பிள்ளைய கொலை பண்ணுவீங்க? கொலை குற்றம் ஏன் பண்ணுவீங்க? அதாவது நம்மளோட சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்துக்கும் பிறப்புரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள்லயும் உரிமை இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலயும் சுதந்திரம் இருக்கு. நம்மளோட சுதந்திரம் மத்தவங்களோட சுதந்திரத்தை வந்து பறிக்காம இருக்கணும். நம்ம வாழ்வியல் உரிமை வந்து மத்தவங்களோட வாழ்வாதாரத்தை பறிக்காம இருக்கணும். சரியா? அது அப்படிதான் சட்டத்தோட அடிப்படை நீதி. சரியா? அடிப்படை ஸ்டேட்மெண்ட் அதுதான். நம்ம வாழலாம், நம்ம நல்லா வாழலாம், நம்ம இந்த உலகத்துல எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிச்சு வாழ நமக்கு உரிமை இருக்கு. ஆனா நம்ம சந்தோஷமோ மகிழ்ச்சியோ.